ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி பதினொன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். குளித்து விட்டு வருமாறு இந்திரஜித் கூறி சென்றாலும் மாற்றிக்கொள்ள வேறு உடை இல்லாமல் எப்படி குளிக்க செல்வது என்ற யோசனையோடு இருந்த இடத்திலிருந்து எழாமல் சந்திரலேகா அப்படியே அமர்ந்திருக்க ஒரு அரை மணி நேரம் கழித்து கையில் ஒரு பெரிய பிக் ஷாப்பரோடு வந்தான் இந்திரஜித். நீங்க இன்னும் குளிக்கலையா என்று கேட்டவனுக்கு ஏதோ உரைக்க, ஓ சாரி, யோசிக்காம குளிக்க சொல்லிட்டேன். கையில் இருந்த பிக் ஷாப்பரை அவளிடம் நீட்டினான். அதை வாங்கியவள் அதில் என்ன இருக்கிறது என்று பார்த்தாள். அது நிறைய புதிய உடைகள். இதை யார் வாங்கிட்டு வந்தா என்று கேட்டாள். எங்க வீட்டு கார் டிரைவர். அவருடைய வீடு இங்க பக்கத்துலதான் இருக்கு. கூப்பிடும் போது அவர் வீட்டுலதான் இருந்தாரு. சொன்னதையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி, நீங்க குளிச்சுட்டு இதுல இருந்து ஏதாவது ஒண்ணு எடுத்து போட்டுக்கங்க என்றவன் வெளியே செல்ல தனக்கு தேவையான உடை மற்றும் தவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்றாள் சந்திரலேகா. குளித்து விட்டு வந்தவள் அந்த சுடிதாரில் பளிச்சென்று அழகாக தெரிந்தாள். சுடிதார் அவளுக்கு அளவு எடுத்து தைத்தது போன்று அவளுக்கு சரியாக இருக்கிறது. விரித்து போட்டிருக்கும் அவளது கார் கூந்தலின் அழகை ரசித்தவன், காயத்துக்கு மருந்து போடலையா என்று கேட்டான். உம் என்றவள், வெளியே இறங்க எனக்கு அனுமதி உண்டா? சற்று குறும்பாக அவள் கேட்க, தப்பிச்சு ஓடுற ஐடியா எதுவும் இல்லைன்னா தாராளமா இறங்கலாம். தன் ஒவ்வொரு அசைவுகளையும் அவன் விழிகள் ரசிப்பதை அவள் அறியாமல் இல்லை. ஏனோ இவன் தன்னவன் என்ற எண்ணம் அவள் மனதில் இருக்கிறது. அது ஏன் என்று அவளுக்கு புரியவில்லை. அதனாலேயே அவனது எந்த பார்வையும் அவளுக்கு தவறாகவும் தெரியவில்லை. சிரித்தவள், இப்பதான் பாதுகாப்பான இடத்துல இருக்கேன், இங்கிருந்து தப்பிச்சு அந்த பாஸ்கர் வாயில போய் விழ சொல்றீங்களா? பாதுகாப்பான இடம்னு உன்னுடைய உதடு மட்டும்தான் சொல்லுது, மனசு என்னை இப்பவும் நம்ப மறுக்குதே. அவளால் பேச முடியவில்லை. சரி வாங்க, முதல்ல மருந்தை தேடுவோம். அவன் முன்னால் நடக்க அவன் பின்னால் வந்தவள் வாசலிலேயே அந்த மூலிகையை கண்டு அதை பறிக்க ஆரம்பித்தாள். ஒரு கல்லை எடுத்து வாசலிலேயே வைத்து அதை முடிந்த அளவு அரைத்து எடுத்துக் கொண்டவள் அந்த மருந்தோடு தன் அறைக்கு சென்றாள். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தவள், அக்காவுக்கு போன் பண்ண வேண்டாமா என்று கேட்டாள். அவளது செல்போன் அவனிடம்தான் இருந்தது. அதை அவளிடம் கொடுத்தான். அக்காவை அழைத்து வெகு நேரம் பேசியவள் தான் இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டோம் என்பதை பல்லவியிடம் கூறவே இல்லை. அது அவனுக்கு வியப்பாக தான் இருந்தது. அழைப்பு துண்டிக்கப்பட்ட பின், நீ இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டி இருக்கிற விஷயத்த ஏன் உன் அக்கா கிட்ட சொல்லல?
நான் தான் சொன்னேனே, பாதுகாப்பான இடத்துல இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது சிக்கல்ல மாட்டியிருக்கேன்னு எப்படி அக்கா கிட்ட சொல்ல முடியும்? அவள் தன்னிடம் ஏதோ ஒரு உரிமையோடு பேசுவது போல் அவனுக்கு தோன்றியது. சந்திரலேகா, நீங்க என்கிட்ட பேசும்போது ரொம்ப உரிமை எடுத்துக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னு தெரியலங்க, உங்ககிட்ட பேசும்போது உரிமை எடுத்துக்கணும்னு தோணுது. உரிமை இருக்கிறவங்க கிட்ட உரிமை எடுத்துக்க தோணும்னு நினைக்கிறேன். தலையை மேலும் கீழும் அசைத்து சிரித்தான். ஏனென்று தெரியவில்லை அவனுக்கு கூட அவளை ஒரு காதலியாக அல்ல, மனைவியாக தான் தோன்றுகிறது. அந்த உரிமையை அவளிடம் எடுத்துக்கொள்ள தனக்கு உரிமை இருக்கிறது என்று கூட தோன்றுகிறது. ஆனால் அதை அவளிடம் கூறவா முடியும்? தவறாகி விடாதா? தன்னையே இமைக்காமல் பார்த்தவனின் விழிகளை பார்க்க ஏனோ அவளுக்கு ஒரு தயக்கம். விழிகளை தரையில் இறக்கியவள், சார் சாரா, ஏதோ உரிமை இருக்குன்னு சொன்னீங்க, இப்ப சார்னு கூப்பிடுறீங்க. நீங்க கூட தான் வாங்க போங்கன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது நான் சார்னு தானே கூப்பிட முடியும். ஓகே, நான் இனிமே சந்திரலேகானே கூப்பிடுறேன். அதுக்காக நான் இந்திரஜித்துன்னு கூப்பிட முடியாதே. நீ சொல்றதும் சரிதான். ஆனா யாரும் இல்லாத நேரங்கள்ல நீ என்ன இந்திரனோ இந்திரஜித்துனோ கூப்பிடலாம். நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். Okay sir. சாரா? இல்ல, ஓகே. எனக்கு தூக்கம் வருது. நான் நிம்மதியா தூங்கி ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கவா? நான் தான் சொன்னேனே, இன்னைக்கு உன்னை யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்க. நானும் தான். நிம்மதியா நீ போய் தூங்கு என்றவன் தன் அறையை நோக்கி கையை நீட்டினான். Thank you என்றவள் அவனது அறைக்கு வந்தாள். படுக்கையை பார்த்ததும் அதில் அமர்ந்தவள் மெல்ல சாய்ந்தாள். நிம்மதியையும் பாதுகாப்பையும் உணர்ந்ததாலோ என்னவோ படுக்கையில் சாய்ந்ததும் உறங்கிப் போனாள். அவள் அறைக்கு சென்று ஐந்து நிமிடங்கள் கூட ஆகியிருக்கவில்லை. இந்திரஜித்துக்கு அவளது சீஃப் சதானந்தத்திடமிருந்து அழைப்பு வந்தது. இப்ப இன்சார்ஜ் நீங்கன்னு கேள்விப்பட்டேன். உங்க நம்பரை வாங்கி உங்களுக்கு கூப்பிடுறேன். சந்திரலேகா கிட்ட பேசணும், கொஞ்சம் போனை குடுக்கறீங்களா? அவர் கூற, இதை குடுக்கிறேன் சார் என்றவன் அறைக்கு வந்தான். அவள் உறங்குவதை கண்டவன் வாசலிலேயே நின்று விட்டான். சார், அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு வாரமா சரியா தூங்கலன்னு சொன்னாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிக்கும் போது நானே உங்களுக்கு கால் பண்றேன். இல்ல வேண்டாம், நான் நாளைக்கு காலையில வந்துடுவேன். நேர்ல வந்து பாக்குறேன். அவர் அழைப்பை துண்டிக்க திரும்பி ஒரு அடி எடுத்து வைத்தவன் அப்படியே நின்றான். என்ன மாயம் என்று தெரியவில்லை. சந்திரலேகா அவனை அவளிடம் ஈர்க்கிறாள். திரும்பி அவளை பார்த்தவன் அவனை அறியாமல் அவளை நோக்கி அடியெடுத்தான். அவள் அருகில், மிகவும் அருகில் வந்துவிட்டான். ஸ்ருதியை பார்க்கும் போது மனதில் துளிர்க்காத காதலும் பாசமும் இவளை பார்க்கும் போது துளிர்க்கிறதே, அது ஏன்? இவளை பார்க்கும் போதுதான் அவனது உடலில் வேறு பல உணர்ச்சிகளும் இருக்கிறது என்பது கூட அவனுக்கு புரிகிறது. அவன் கரம் அவனையும் மீறி அவளை நோக்கி நீண்டது. அவள் கன்னத்தை நெருங்கிய அந்த கரம் மெல்ல அவள் கன்னத்தையும் தொட்டது.
அதை அவள் அறியவே இல்லை. அந்த அளவு ஆழ்ந்து உறங்குகிறாள். மெல்ல அவள் கன்னத்தை வருடியவன் எங்கே விழித்துக் கொள்வாளோ என்று பயந்து கையை இழுத்துக் கொள்ளும் போது அவளது சங்கு போன்ற கழுத்தில் பதிந்த விழிகள் மிகவும் தற்செயலாக மெல்ல வெளியே எட்டி பார்க்கும் அவளது முன்னழகை ஸ்பரிசிக்க விழிகளை அதே வேகத்தில் இழுத்து கொண்டவன் உஷ்ணமாகி போன உடலின் தேவைக்கு கடிவாளமிட வேகமாக அந்த அறையிலிருந்து வெளியேறி ஹாலில் இருக்கும் குளியல் அறைக்குள் வந்து ஷவரை திறந்து அதன் அடியில் நின்றான். ஆனால் அவன் கண்முன் சந்திரலேகா வந்து நின்று அவன் உடலின் உஷ்ணத்தை இன்னும் ஏற்றுகிறாள். அவள் மீது தனக்கு இருப்பது காதலா இல்லை காமமா? அவனுக்கு சந்தேகம். டேய் முட்டாள், காதலின் உச்சம்தான் காமம் என்றது மனம். காமம் மட்டும் ஒருவனிடம் இருக்கிறது என்றால் அவன் மிருகம். காதலின் உச்சத்தில் காமத்தை நாடுபவன் மனிதன் என்று அது விளக்கம் அளிக்க தன் காதலை அவளுக்கு எப்படி உணர்த்துவது என்ற தவிப்பு அவன் மனதில் எழுந்தது. நீண்ட நேரம் அந்த குளிர்ந்த நீரின் அடியில் நின்றும் அவன் உடலின் உஷ்ணம் தணியவில்லை. அது சந்திரலேகா உடலின் உஷ்ணத்தில் தன் உஷ்ணத்தை தணிக்க துடிக்கிறது. எத்தனை நேரம் அந்த ஷவரின் அடியில் நின்றான் என்று அவனுக்கு தெரியவில்லை. பாத் டப்பின் மீது வைக்கப்பட்டிருந்த அவனது செல்போன் தொடர்ந்து ஒலிக்க ஷவரை அணைத்துவிட்டு செல்லை எடுத்து அழைப்பது யார் என்று பார்த்தான். அவனது மேலதிகாரி தான் அழைக்கிறார். அழைப்பை ஏற்று ஹலோ என்றான். மிஸ்டர் இந்திரஜித், இன்னைக்கு அங்க போலீஸ் காவல் இருக்காது. அவங்களுக்கு இன்னைக்கு வேற ஒரு அவசர வேலை இருக்கு. நீங்களே பாத்துப்பீங்க தானே என்று கேட்க, நான் பாத்துக்கிறேன் சார். ஓகே, thank you என்று கூறி அவர் அழைப்பை துண்டித்தார். யாரோ தன் அருகில் நின்று பேசும் சத்தம் கேட்டு கண் விழித்தாள் சந்திரலேகா. அருகில் யாரும் இல்லை என்று கண்டு, ஓ கனவா முணுமுணுத்தபடியே சுவர் கடிகாரத்தை பார்த்தாள். அது பத்து மணியை காட்டியது. பத்து மணி ஆயிடுச்சா? இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தேனா? முணுமுணுத்தபடியே திறந்திருந்த அறை ஜன்னலை பார்த்தாள். வெளியே இருள் சூழ்ந்திருக்கிறது. படுக்கையிலிருந்து எழுந்தவள் குளியல் அறைக்கு சென்றாள். சிறிது நேரத்தில் வெளியே வந்தவள் ஹாலுக்கு வரும்போது அதோ இந்திரஜித் காவலர் சின்ன தம்பியோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறான். ஒரு பெரிய டிஃபன் கேரியர் டீப்போ மீது இருக்கிறது. அவளை கண்டதும், வாங்க சந்திரலேகா, சின்னத்தம்பி சார் இன்னைக்கு அவருடைய வீட்டுல இருந்து நமக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்காரு. எனக்கு ரொம்ப பசிக்குது, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்திரஜித் கூற, சார் அப்போ நான் கிளம்பவா? இல்ல உங்களுக்கு துணையா நைட் இங்கேயே இருக்கணுமா? வேண்டாம் சார், நீங்க கிளம்புங்க. இல்ல சார், உங்க மாமாவால ஏதாவது பிரச்சனை என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. உங்க அம்மாவுக்கு வேற உடம்பு முடியலன்னு சொன்னீங்களே. Thank you sir என்றவர் எழுந்து கொள்ள இந்திரஜித்தும் எழுந்து வாசல் வரை அவரோடு வந்தான். சார், நைட் தனியா போயிடுவீங்களா? பிரச்சனை எதுவும் இல்லல்ல? இல்ல சார், நான் நைட் எல்லாம் தனியா இங்க இருந்து போனதில்ல, பயமாதான் இருக்கு, அதனாலதான் ஆட்டோ பிடிச்சு வந்தேன். ஆட்டோவா?
ஆட்டோ எங்க காணோம்? வாசல் முழுவதும் விழிகளை ஓடவிட்டபடி இந்திரஜித் கேட்க, கேட்டுக்கு வெளியே நிக்குது சார். இங்க சவாரின்னு சொன்னதும் அவர் வர கொஞ்சம் தயங்கினாரு. என் ஃப்ரெண்டையும் நான் கூட்டிட்டு வரவான்னு சொல்லி கேட்டாரு. ஓகேன்னு சொன்னேன். இங்க வர என்ன பயம்? காடாச்சு சார், பயந்துதானே ஆகணும். வனவிலங்குகளை பார்த்து மட்டும் இல்ல, இங்க நைட்டு கிரிமினல்ஸ் கூட ஒளிஞ்சிருப்பாங்க. ஓ அப்படியா, சரி பத்திரம் பார்த்து போங்க. ஓகே சார் என்றவர் கேட்டை தாண்டி செல்லும் வரை அங்கேயே நின்றவன் வீட்டிற்குள் வந்து முன்வாசலை சாத்தி தாழிட்டவன் பின்வாசல் பூட்டப்பட்டிருக்கிறது என்று உறுதிப்படுத்திக் கொண்டான். ஜன்னல்களையும் பரிசோதித்தவன் பூட்டாத ஜன்னல்களை பூட்டினான். அதன் பிறகுதான் தன் இருக்கையில் வந்து அமர்ந்தான். அவனது செயல்கள் ஒவ்வொன்றையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தாள் சந்திரலேகா. சாப்பிடலாமா சந்திரலேகா? ம், சாப்பிடலாம். அவன் டிஃபன் கேரியரை திறக்க, நான் இங்கிருந்து தப்பிச்சு போயிடுவேன்னு பயப்படுறீங்களா என்று கேட்டாள். டிஃபன் கேரியரை அப்படியே வைத்துவிட்டு தலையை உயர்த்தி அவளை பார்த்தவன், ஏன் தப்பிச்சு போற ஐடியா ஏதாவது இருக்கா? குறும்பாக அவன் கேட்க, இல்ல, கதவு ஜன்னல் எல்லாத்தையும் ரொம்ப கவனமா பூட்டுறீங்க, பூட்டி இருக்கான்னு செக் பண்றீங்க, அதுதான் கேட்டேன். சிரித்தவன், நான் ஒன்னும் பூட்டு போட்டு ஜன்னல் கதவு பூட்டலையே, திறக்கணும்னு நீ நினைச்சா திறந்து வெளியே போலாமே, அப்புறம் எதுக்கு இவ்வளவு கவனம்? உள்ள இருக்கிற நீ வெளியில போக கூடாதுன்னு இல்ல, வெளியில இருக்கிற யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு தான் இவ்வளவு கவனம். நேத்து இந்த கவனத்தை நான் கவனிக்கலையே. நேத்து காவலுக்கு வெளியே போலீஸ் இருந்தது, இன்னைக்கு அவங்களுக்கு வேற வேலை இருக்கு, அவங்க வரமாட்டாங்க. இத்தனை நாள் காவலுக்கு வெளியில போலீஸ் இருந்ததா? ஆமா, பத்து பேர். டிஃபன் கேரியரை திறந்து உணவுகளை எடுத்து டீப்போ மீது வைத்தான். சாப்பிடு என்றவன் உண்ண ஆரம்பிக்க அவளும் உண்ண ஆரம்பித்தாள். அமைதியாக இருவரும் உண்டு எழுந்தனர். ஓகே சந்திரலேகா, என்னைக்கு நீ என்னுடைய ரூம்லயே படுத்துக்க, உடம்பெல்லாம் காயமா இருக்குல்ல. நீங்க எங்க படுத்துப்பீங்க? இதோ இங்க ஹால்ல செட்டி இருக்குல்ல, அதுல படுத்துக்கிறேன். இங்கயா? ஆமா. ஏன்? இல்ல கேட்டேன். Okay, good night. Chandralekha இப்போது அல்லவா உறங்கி எழுந்தாள். அவளுக்கு உறக்கம் வரவில்லைதான். ஆனால் அவன் குட் நைட் என்று கூறும்போது அவள் என்ன சொல்வாள்? குட் நைட் என்று கூறியவள் அறைக்குள் வந்து கதவை சாத்தி தாழிட்டாள். படுக்கையில் வந்து படுத்தும் உறக்கம் வரவில்லை. சிறிது நேரம் அவனோடு பேசிக் கொண்டிருந்தால் என்ன என்ற எண்ணம் எழ படுக்கையிலிருந்து எழுந்தவள் அறை வாசலை நோக்கி வந்தாள். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பன்னிரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.